என்ன பண்ண போறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க உக்காந்து உங்களுக்குள்ளேயே கம்ப்ளீஷன் பண்ணீங்க போன ஸ்டெப்ல போன processல. இப்போ இன்னொருத்தரோட உட்காந்து கம்ப்ளீஷன் பண்ண போறீங்க இந்த ப்ராசஸோட பவர் செஞ்சு முடிச்ச தான் தெரியும் நீங்களே பாப்பீங்க, இதெல்லாம் வச்சுட்டப்பா நான் இந்த மாதிரி இல்லாத கவலையெல்லாம் பட்டு இருந்தேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிரும் என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த செவத்தை பார்த்துட்டுருக்கிற இந்த செவத்தை பார்த்துட்டுருக்கிற உக்காந்துட்டுருக்கிற பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாம் தூக்குங்க நீங்கள் நித்யா குரூப் நித்யா பேட்ச் இந்த செவத்தை பார்த்துட்டு கை தூக்குங்க நீங்கள் ஆனந்தா பேட்ச் கைவிட்டுருங்க விட்டுருங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த நித்யா பேட்ச் ஸ்டீம் நீங்க எழுதிருக்கீங்களா அது மொத்தத்தையும் அப்படியே கதை மாதிரி படிக்க ஆரம்பிங்க நம்ம உடனே தோணும் என் மொத்த இதில் எழுதி சாமி உங்க ரகசியத்தை கேட்க இங்கே யாருமே வரல யாராவது அதுக்காக யாராவது இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்தம் நட்பு மாதிரி எதிர்க்க உட்காந்துருக்கீங்களா உட்காந்துருந்தா கைத்துக்குங்க நீங்க மாறிக்கோங்க நல்லது இப்ப கேளுங்க நல்லா ஆழ்ந்து கேளுங்க இந்த நித்யா பேட்ச் பேசும்பொழுது பேட்ச் உனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு இல்ல அப்படியே செல மாதிரி செவர் மாதிரி உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான் எந்த ஆக்ஷன் ரியாக்ஷன் சைட் எஃபெக்ட் எதுவும் இருக்கக்கூடாது அது கூட இருக்கக்கூடாது அப்படியே சில மாதிரி உட்காந்துருக்க வேண்டிதான் ஜஸ்ட் லிசனிங் ப்ரொவைட் பண்ணுங்க நித்யா பேட்ச் ஷேர் பண்ணி முடிச்ச உடனே ஆனந்த பேட்ச் நீங்க ஷேர் பண்ண ஆரம்பிங்க நீங்க ஷேர் பண்ணும்போது நித்யா பேட்ச் என்ன பண்ணணும் சில மாதிரி உட்காந்துருக்க வேண்டியது தான் குறைஞ்சபட்சம் அஞ்சு பேரோட உங்க கதையை பகிர்ந்துக்கோங்க அஞ்சு பேருடைய கதையை கேளுங்க கேட்ட உடனே தெரிஞ்சு போயிடும் உங்கள்கிட்ட தனிய ஒன்றுமே பெ சிறப்பாக உங்களுக்கு மட்டும் கடவுள் எந்த சஃபரிங்கும் கொடுத்துடல அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை கடவுள் நம்மளை மட்டும் தேடி தேடி டார்ச்சர் பண்ணுறாருப்பா எத்தனை பேர் அந்த நம்புறீங்க சொல்லுங்க அது போனாலே நிம்மதியாகிடுவீங்க புரியுதுங்களா அது போனாலே நிம்மதியாகிடுவீங்க ஒருத்தர்கிட்ட நீங்கள் உங்கள் கதையை ஷேர் பண்ணி அவருடைய கதையை கேட்டு முடித்தப்பறம் அடுத்தவர்கிட்ட போகலாம் அது கோட்டாரிஸ் இருக்காங்க வாலண்டியர்ஸ் இருக்காங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க ஆரம்பிக்கலாம் நித்யா பேட்ச் ஆரம்பிங்க ஆனந்த பேட்ச் சைலண்ட்டாக உட்காந்து கேளுங்க いいですね。